என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் நுழையும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையே பிரகாசமானதாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையை நான் திருத்தி அமைக்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும். உன்னுடைய அப்பா வாக்கு கொடுக்கிறேன். இனி உன்னுடைய மகிழ்ச்சிக்கு தடை இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் சிறு சிறு தடங்கல்களும் இதன் பிறகு உன்னுடைய கண்களுக்கு தெரியாமல் போய்விடும். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தீமையும் உன்னை அண்டாது. விரைவில் நீ கொண்டாடப் போகும் மகிழ்ச்சியை எதிர்கொள்வதற்கு தயாராக இரு. இனி கவலை வேண்டாம் என் கண்மணி. இனி எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள். யாரையும் கீழே கிடக்கும் காகிதமாக நினைக்காதே. இப்போது உன்னுடைய கண்களுக்கு ஒன்றும் இல்லாதது போல் தோன்றுபவர்களும் ஒரு நாள் நிச்சயம் மீண்டு வருவார்கள். யாரையும் குறைத்து எடை போடாதே. யாருடைய வாழ்க்கை எப்போது மாறும் என்பது யாருடைய கைகளிலும் இல்லை. அது எப்போது மாறும் என்பதும் தெரியாது. ஆனால் நிச்சயம் மாறும். இன்று நன்றாக இருப்பவர்களும் நாளை கஷ்டப்படலாம். இன்று கஷ்டப்படுபவர்கள் நாளை சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் இன்று நாம் கஷ்டப்படுகிறோம் என்று கலங்காதே. உன்னுடைய கைகளை பிடித்து உன்னை வழிநடத்தி உன்னை தூக்கி விடுவதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்த நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். என் குழந்தையே, அல்லும் பகலும் உன்னுடைய அப்பா நான் உன்னை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் உன்னை துஷ்ட சக்திகளும் நெருங்காது. அதனால் நீ பயப்படாமல் இரு. என் குழந்தைக்கு எப்போது என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதனை பூர்த்தி செய்வதற்கு எப்போதும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். இதன் பிறகு உன்னுடைய கடமைகளை தெரிந்து அதனை நான் பூர்த்தி செய்து விடுவேன். உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். பொறுமையாக இரு. உன்னிடத்தில் இருக்கும் அனைத்து சிக்கல்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். இதன் பிறகு உன்னுடைய பிரச்சனைகள் படிப்படியாய் தீர்ந்துவிடும். நீ நிம்மதியோடு இரு. உன்னுடைய மனதிற்கு பிடித்த நபர் எதற்காக உன்னை விட்டு விலகினாரோ அதனுடைய உண்மையை உணர்ந்து நிச்சயம் உன்னை தேடி வருவார். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. இன்னும் சில நாட்கள் தான் இருக்கின்றது. அவருக்கு உண்மையை விளக்கி காட்டுவதற்கான செயல்களை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்ததைப் போன்று மாறும். அர்த்தமற்ற உன்னுடைய வாழ்க்கை இதன் பிறகு அர்த்தம் மிகுந்ததாய் மாறப்போகின்றது. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் தென்றல் காற்று வீசத்தான் போகின்றது.
அந்த இனிமையான நாட்களை அனுபவிக்க தயாராக இரு என் செல்லமே. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே வரும். என்னை நம்பு, நம்பிக்கையோடு காத்திரு என் தங்கமே. நீ என்னுடைய செல்ல பிள்ளை. எதையும் சாதிப்பதற்கான ஆற்றல் உன்னிடம் இருக்கின்றது. பிறருடைய பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்க்காதே. இது உன்னுடைய வாழ்க்கையை பின்னோக்கி இழுத்துவிடும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய உடலையும் மனதையும் பலவீனப்படுத்தும் எதையும் கையால் கூட தொடாதே. சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலாவது துரத்திட முயற்சி செய். படைத்தல், காத்தல், அழித்தல் இவை அனைத்தும் என்னுடைய தொழிலானது. உடல், மனம், புத்தி இந்த மூன்று நிலையும் நானே. மந்திரமும் தந்திரமும் எந்திரமும் நானே. சர்வமும் நானே, சகலமும் நானே. உன்னை காப்பவன் மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்பதை நீ மறந்து விடாதே. அமைதி கிடைக்க என்னுடைய ஆலயம் வா. மன நிம்மதியும் அமைதியும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என்னுடைய வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? அப்படியென்றால் நான் சொன்னதுபடி நீ நடந்து கொள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறிவிடும். நீ எப்போதும் எதற்காகவும் பயந்து விடாதே. உன்னை காப்பதற்கும் கை தூக்கி விடுவதற்கும் உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். இந்த தைரியம் இருக்கும்போது எதற்காக பயந்து கொண்டிருக்கிறாய்? பயம் கொள்வதால் எந்த விஷயத்தையும் உன்னால் சாதிக்க முடியாது. இந்த விஷயத்தை நான் திரும்ப திரும்ப உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆனாலும் நீ மீண்டும் மீண்டும் பழையதை நினைத்தே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாய். எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, எப்போதும் உன்னுடைய அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு உண்டு. பயப்படாதே, பயந்து நடுங்காதே. உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டு பார். அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியோ அடைந்தால் அதிலிருந்து நீ பெற்ற அனுபவத்தை வைத்து அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கின்றோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வியடைந்து விட்டால் வாழ்க்கை முடிந்தது என்று எந்த அர்த்தமும் இல்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ இப்பொழுதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த தீப ஒளியில் என் மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன்னுடைய கர்ம வினைகளை நான் எரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபங்கள் வீண் போகவில்லை. நீ ஏற்றிய தீபமே உன்னுடைய வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்தால் தினமும் ஒரு விளக்கை மட்டும் எனக்காக ஏற்றிக் கொண்டு வா. உன் மனதில் இருக்கும் மாயை விலகும். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை வினைகள் அகலும். இப்பொழுது இருக்கும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்திருக்கின்றது. ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். மனம் எல்லோருக்கும் புரியும். வெறுத்தவர்களும் புறக்கணித்தவர்களும் தவறாக சித்தரித்தவர்களும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கோருவர். உன்னிடமிருந்து விலகியவர்கள் கூட உன்னுடைய தகுதியை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். ஒன்றை மட்டும் உன் வாழ்வில் மறக்காதே. உன் வாழ்வில் நடப்பது அனைத்தும் நீயாக விரும்பியது அல்ல. எல்லாம் இறைவனின் விருப்பம்தான். உன் வாழ்வில் ஒருவர் வருவதும் போவதும் முற்றிலும் இறைவனின் செயல். அவர்கள் வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அனைத்தும் கடந்து போகும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமல்ல. மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே துணிந்து செல்.